சிலர் நினைப்பாங்க, எனக்கு பத்து ரூபா கிடைக்கல, அவன் ஒரு ரூபா கூட என்ன பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு கண்ணு போனா அவனுக்கு ரெண்டும் காலி ஆகணும், அவன் வியாபாரம் பண்ணக்கூடாது, நான் பண்ணல. திருமணத்தை கெடுக்கிறவங்க, குழந்தை ஆசீர்வாதத்தை கெடுக்கிறவங்க, எப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருந்தா வேதம் சொல்லுகிறது, அவன் சாவுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறான். தேவன் உன்னை அபிஷேகம் பண்ணா உன் சின்ன வார்த்தை கூட கர்த்தர் உன்னை பெருசா எடுத்து காட்டுவா. அல்லேலூயா. தேவன் உன் கூட இருந்தா சின்ன பிரச்சனை பிரச்சனையாவே தெரியாது, பெரிய பிரச்சனை கூட சின்ன பிரச்சனையா தெரியும். தேவன் இல்லை என்றால் சிறு பிரச்சனை கூட எப்படி தெரியும்? பெரிய பிரச்சனையா தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினெட்டு.
கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும்
கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும்.
என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை.
அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையாகவே இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது உண்மைதான் அப்படின்னு நினைக்கிறீங்க? அல்லேலூயா. உண்மைதானே? எத்தனை இடத்துல நம்ம போனோம், எவ்வளவு ஆபத்துகள், எவ்வளவு விபத்துகள், எத்தனையோ லட்சக்கணக்கான கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்மை தண்டித்ததெல்லாம் உண்மைதான். பைபிள் சொல்லுகிறது, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த மனிதனை தேவன் தண்டிக்கிறாரோ அவனை சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். பிரச்சனை வரும், போராட்டம் வரும். ஏசா கிட்ட யாக்கோப்பு சொத்து சுகங்கள்லாம் பிடிங்கிட்டு போல, அப்பா கொடுக்கிற ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போயிட்டான். இதனால அண்ணங்கார ஏசா என்ன சொன்னான்? உன்னை என்னைக்காவது ஒரு நாள் என்ன பண்ணுவேன், கொன்னு போடுவேன் என்று சொன்னான். என்ன சொன்னான்? எங்க அப் அப்பாட்ட நீ என்ன பண்ணிட்ட, ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்ட, உன்னை ஒரு நாள் பாப்பேன்டா, உன்னை என்ன பண்ணுவேன், கொன்னு போடுவேன்னா. இது அவன் மனசுல இருந்து கொண்டே இருந்தது. பிந்தின நாட்கள்ல சகோதரனை சந்திக்க சகோதரன் வரும்போது ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த இடப்பட்ட நாட்கள்ல அந்த கொல்லணுங்கிற எண்ணத்தை மாத்துனது யாரு? கர்த்தர். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை இல்லாம பண்ணிடுவேன், நீ அண்ணனே இல்லை, நீ என் தம்பியே இல்லை, நீ அக்காவே இல்லை, என் தங்கச்சே இல்லை, என் அப்பனே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா தேவன் ஒரு மனிதனை சந்திக்கும் போது, தேவன் ஒரு மனிதனிடத்துல பேசும்போது, சமா சண்டையா இருந்தவங்க கூட எப்படி யாரான், நம்ம சகோதரப்பா என்ன சொல்றாங்க, இவன் நானூறு பேரோட வர்றான்னு வேலைக்காரன் சொன்னான்னு இவனுக்கு ஒரு பயம். ஆனா அவன் பார்த்த உடனே ரெண்டு பேரும் தழுவி கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு என்ன பண்ணல, ஒப்பு கொடுக்கல. ஏன்னா தாவீதுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. நம்ம பட்டயத்தை எடுத்து ஏராளமான பேரை வெட்டி இருக்கிறோம், ஏராளமான பேரை கொன்னிருக்கிறோம். பைபிள் சட்டம், பட்டயத்தை எடுத்தால் பட்டயத்துல தான் சாவான். நீ நீ வந்து ஒருத்தனை வெட்டி கொல்லணும், ஒருத்தனை வெட்டுறதும் கொல்றதுன்னா உடனே ஒருத்தனை வெட்டி போடுவான். இதுதான் பைபிள் சட்டம். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீ எங்கேயும் ஓடிலாம் ஒளிய முடியாது. இதுதான் பைபிள் சட்டம். அதனால தான் தேவ பிள்ளைகள் நல்ல வேலைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட சட்டத்தையே தேவனுக்கு ஊழியம் செஞ்சதுனால, ராஜாங்கத்துல நல்ல ஜனங்களை நேசிச்சதுனால தாவீது முதிர் வயது வரைக்கும் இருக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த வெற்று வெற்று பட்டயத்தை உடை உரையில போடு, பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்திலே மடிவான். பேதுருட்ட சொல்றாரு, கடைசியில பேதுருக்கே அந்த நிலைமை தான். ஆனா தாவீது அதை மாத்திட்டாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு என்ன பண்ணல, ஒப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோட பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல கர்த்தர் என்னை காப்பாற்றி கொண்டு வரும்போது நான் அந்த வார்த்தை தான் சொன்னேன், நல்ல வேளை நான் சாகலாண்டவரே. ஏன்னா மனசுல ஏராளமான பாரம், ரெண்டு பிள்ளைகள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திண்டிவனத்தில் ஆக்சிடென்ட்டு. எங்களுக்கு பின்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு கார் எடுக்க போய் காரில் ஏறி உட்கார்ந்துருக்கிறாங்க. லாரி வந்த லாரி தரங்கட்டு வந்து அந்த டிரைவர் தூங்கிட்டாரு என்னமோ தெரியல, வாகனத்தின் மேல் மோதி அந்த வாகனம் பள்ளத்தில் விழுந்து நாலு பேருமே ஸ்பாட் அவுட்டு. எங் நாங்கள் ஆக்சிடென்ட் ஆனால் அரை மணி நேரத்தில் நாங்கள் திண்டிவனம் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் கிளம்புறோம். எங்கள் பின்னாடி ஒரு நாலு பேர் அழுது கொண்டு ஓடுகிறார்கள். என்னன்னு சொல்லி விசாரிச்சா, ஐயோ நாலு பேர் இறந்துட்டாங்க. என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் உணர்ந்து எழுதுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளை ஒப்பு கொடுக்கல. இப்போ அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் என் இருதயம்லாம் ஒரு விதமான பதப்பதப்பு தான் சொல்லணும். இருநூற்றி ஐம்பது பேர், நாற்பத்தி எட்டு பேர் உடைய நிலைமை பாருங்க. அந்த அந்த அவங்களுடைய சரீரம் கூட வீட்டுக்கு கிடைக்க முடியல. அப்போ தேவன் நம்மளை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மளை பாதுகாப்பதற்காக தான் இந்த இடத்துல கொண்டு வந்து ஜெபத்திலே கலந்து கொள்ள கிருபை செய்கிறார். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் ஒரே நாள் நல்லது என்று சொல்லுகிறார். அப்போ இது வியாபாரி வேலை செய்கிற பிள்ளைகள், தொழில்துறையில செய்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு பாதுகாப்பு ஜெபம். உங்களை பாதுகாப்பதற்காக பிரதர் சொல்லும்போது சொன்னாங்களே, கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல மனைவிக்காக ஸ்தோத்திரம். இங்க வந்தபிறகு தான் நான் சொல்றேன். கரெக்டா இல்லையா சொல்லுங்க. உங்களை நல்ல மனைவி இல்லையா?
அது எப்படி பிரதர் நான் சொல்றது? சொல்லுங்க, நல்ல மனைவியா மாறிடுவாங்க. கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, சண்டைக்காரியோடு குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரம் ஒன்று, இன்னொன்று வீட்டின் மூளை. ரெண்டு மனைவிக்கு சொன்னார். பிள்ளைகளுக்கு என்ன சொன்னார்? பிள்ளைகள மதியினம் எங்கே ஒட்டியிருக்கும்? நெஞ்சில் ஒட்டியிருக்கும். அது என்னதான் எடுக்கும்? அந்த ரெண்டையுமே மாற்ற முடியாது. அப்போ கணவர்மார்களாய் வந்திருக்கிற நீங்கள் இந்த ரெண்டுமே பிரச்சனை தான். மனைவி பிள்ளையும் பிரச்சனை இல்லாமல் என்ன பண்ண முடியாது. நீங்கள் நினச்ச மாதிரி சுகமாக இருக்க முடியாது. நம்மளும் சுகமாக வீட்டில் ஆயா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்போம். அதனால தான் கர்த்தர் அந்த சில பிரச்சனையை கொடுத்து நம்மளை என்ன பண்ணுறாரு, கொண்டு வருகிறார். ஆமென் சொல்லுங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, நீர் கொடுத்த நல்ல அப்படி மனைவி கேட்கே சொல்லுங்க. இப்போ நான்லாம் அப்படி சொல்லிடுவேன். மனைவி கேட்கும்போது ஏசப்பா எனக்கு கொடுத்த நல்ல மனைவிக்காக ஸ்தோத்திரம். எண்பது பர்சன்ட் ப்ரெஷரு முப்பது பர்சன்டாக மாறிடும். ஆமே. ப்ராக்டிக்கலாக என்ன செய்யணுமோ நீங்கள் என்ன பண்ணணும், எண்பது சதவீதம் இருக்கும். ஆண்டவரே நீர் கொடுத்த நல்ல மனைவிக்காக உமக்கு ஆண்டவரே இருபதாக மாறிடும். வாயில திறந்து நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை நடத்துகிறார். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறார் பாருங்க. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் திருப்பிக் கொள்ளுங்க. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
தமஸ்குவுக்கு அடுத்த சீரியாவிலே தானியங்களை வைத்தான்.
ஆ ஆ ஆ
சீரியர் தாவீதை சேவித்து அவனுக்கு கப்பம் கட்டினார்கள்.
ஆ ஆ
தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்.
போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அல்லேலூயா. அப்ப காப்பாத்துறது யாரு? கர்த்தர். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, உங்களை காப்பாத்துறது கர்த்தர், கர்த்தர். அல்லேலூயா. தாவீது போன இடத்துல என்ன பண்ணாருங்க? கர்த்தர் காப்பாத்துறார். ஆனா தாவீதுடைய மகன் அப்சலோமை கர்த்தர் காப்பாத்தல. இதான் இன்னைக்கு பார்க்க போறோம். தாவீது பிள்ளைகளை ரொம்ப நேசிச்சாரு. தாவீதுக்கு மனைவிகள் இருந்தாங்க, மனைவி இல்லை மனைவிகள் இருந்தாங்க. அதோனியா ஒரு பையன் ஒரு மனைவிக்கு பிறந்தவன், அப்சலோம் ஒரு மனைவிக்கு பிறந்தவன், சாலமோன் ஒரு மனைவிக்கு பிறந்தவன். அப்போ நமக்கு தெரிஞ்ச கண்ணு தெரிஞ்ச எத்தனை தான்? மூணு மனைவி இருந்தாங்க. இன்னும் எத்தனைன்னு தெரியல. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அப்சலோம் பாருங்க. இந்த நாளைக்கு நான் அப்சலோம் சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு முன்னாடி பேச போறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் தாவீது தேவன் இவ்வளவு பாதுகாத்த தேவன் அப்சலோமை ஏன் பாதுகாக்கல? அப்சலோம்கிட்ட இருந்த என்ன மிஸ்டேக்? இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த மிஸ்டேக் இருக்குதா? தேவன் தெரிந்து கொண்ட ராஜா தாவீது. இப்ப தாவீது ராஜா, இந்த ராஜாங்கம் அடுத்த ராஜ்யபாரம் யாருக்கு தான் போகணும்? பிள்ளைகளுக்கு தான் போகணும். அது தாவீதுக்கே தெரியாம இருந்தது.
தாவீதுக்கே தெரியாது அடுத்த ராஜா யாருன்னு. அதனாலதான் மூணு பேரையுமே ரொம்ப நேசிச்சே நடத்திட்டு இருந்தார். அதுல இன்னைக்கு பார்க்க போற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சலோம். பாருங்க, வேதம் சொல்லுகிறது ரெண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க. ரெண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும்
ஆ அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சி கொல்லப்பட்டவனும் இல்லை.
இல்லை.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவன் அவ்வளவு சௌந்தரியம் உள்ளவன், மெச்சி கொள்றாங்களா? ஏன் என்ன அழகு தாவீது ராஜாவுடைய மகன், அவ்வளவு அழகு. உச்சன் தலை முதல் உள்ள கால் வரைக்கும் ஒரு பழுது கிடையாதான். அதை இருபதாம் வசனம், இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க. ஆ ஆ இருபத்தாறு.
அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாய் இருப்பதினால் வருஷந்தோறும் சிரைத்துக் கொள்வான்.
ஆ ஆ சிரைத்து கொள்வான்னா மொட்டை அடிச்சிருவானா? அப்படி அடிச்சா கூட இப்படிதான் இருப்பானா? அழகு உள்ள ஒரு ஆளு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளே, இவனை கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். ஏன் ஒப்பு கொடுக்கிறார்? இவன் மெச்சிக்கொள்ளத்தக்கவன், அழகு உள்ளவன், பைபிள் சொல்லப்பட்ட ஒரு அப்சலோம். நான் கூட நிறைய நாள் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு அப்சலோம் போல உச்ச தலை முதல் உள்ள கால் வரைக்கும் என்ன இருக்கக்கூடாது, ஒரு பழுது இருக்கக்கூடாது. நம்ம ஜெபிக்கணும். அப்சலோம் குணம் வேண்டாம், அப்சலோம் சரீரம். அப்படி நம்ம வேதத்தில் எடுத்து நம்ம படிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அப்சலோம் என்ன முதலாவது செய்கிற தவறு என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, வாசிக்கலாம். அது ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் திருப்பிக் கொள்ளுங்க, பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா? ஆ
ஆதலால் யோவாப், நான் இப்படி உன்னோட பேசி தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லி தன் கையிலே மூன்று வல்லையங்களை எடுத்துக்கொண்டு அப்சலோம் இன்னும் கர்வாலி மரத்தின் நடுவிலே உயிரோடே தொங்குகையில் அவைகளை அவன் நெஞ்சிலே குத்தினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எடுத்துக்கொண்டு ஆ யார? அப்சலோம கொன்னுட்டான், ஒப்பு கொடுத்துட்டாரு, சாவுக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. அப்பா ராஜா, அப்பாவுக்கு தேவனுக்கு பிரியமான ஒரு ராஜா, ராஜாங்கத்துல நல்ல குணம் உள்ளவர் ராஜா. ஆனா அவர் பையன் என்ன பண்றான்? இறந்து போனான். இந்த யோவாப் யாரு? யோவா பத்தி தெரிஞ்சாதான் ஏன் அப்சலோமுக்கு யோவாவுக்கும் பிரச்சனை, எதனால நீங்க அறிஞ்சுக்கிட முடியும். அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த யோவாப் யார் என்று பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நம்ம வாசி கேட்போம். ரெண்டு சாமுவேல் ரெண்டு பதினெட்டு வாசிங்க.
அங்கே செருயாவின் மூன்று குமாரராகிய
ஆ செருயாவின் மூன்று குமாரராகிய யோவாபும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள்.
யோவாபும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள். ஆசகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றைப் போல வேகமாய் ஓடுகிறவனாய் இருந்தான்.
ஆசகேல் இந்த மூணு பேரும் பயங்கரமான பரக்க பராக்கிரமசாலி. யாருடைய பிள்ளைங்க?
செருயாவின் குமாரன். மூணு பேருமே தாவீதுடைய வலது கை, இடது கை, முன்கை சொல்லலாம். தாவீது முன்னா வெட்டி கொண்டு வந்துருவாங்க. எங்க போனாலும் யுத்தத்துல ஜெயிக்கிறது யாருன்னு சொன்னா இந்த யோவாபு தான். தாவீது கூட நீங்க வேண்டாம் முதலாளி, நீங்க வீட்டுல ராஜாங்கத்துல உட்காருங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி செஞ்ச போதான் யோவாப். இவங்களை குறித்து தாவீது என்ன சொல்றாரு அப்படி நீங்க என்ன பார்த்தீங்கன்னா, அதை ரெண்டு சாமுவேல் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். நான் வசனத்தின்படியே உங்களோடு பேசுறேன், நல்ல பா நல்ல கவனிங்க, சத்தியத்தை ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மூணு முப்பத்தி முப்பத்தி ஏழு ஒன்பது வாசிங்க.
நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும்
தாவீது சொல்றாரு, ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன்.
நான் இன்னும் பலவீனன். செருயாவின் குமாரராகிய
ஆ, யார் அவங்க? செருயாவின் குமாரன் யாரு? யோவாப். யோவாப்பு தான் அப்சலோமை கொல்றாரு. இந்த இந்த மாதிரி நீங்க அப்படி படிச்சாதான் உங்களுக்கு ஏன்னு புரியும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் தெரியும். ஆ, சொல்லுங்க, வாசிங்க பிரதர். செருயாவின் குமாரனாகிய ஆ
இந்த மனுஷர் என் பலத்துக்கு மிஞ்சினவர்களாய் இருக்கிறார்கள்.
என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இந்த மனுஷர் என் பலத்துக்கு மிஞ்சினவர்கள். யார் சொல்றா? தாவீது கோலியாத்தை அடிச்சாரு. தாவீது கிட்ட ஏராளமான சேனைகள் இருந்தது. ஆனா இவர் என்ன அறிக்கிறாரு? இவங்க என் பலத்துக்கு மிஞ்சினவர்கள் அப்படி சொல்ற.
அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய் சரி கட்டுவாராக என்றான்.
ஆ, நல்லா கவனிங்க. இந்த யோவாப்பு தான் யாரை கொல்றாரு? அப்சலோமை கொல்றாரு. யார் அது அப்சலோமு? ஏன் கொன்னாரு? அது ஒரு சின்ன காரியங்கள் இருக்கு, நம்ம பார்க்க போறோம் ஏன் கொன்னாருன்னு. அதே ரெண்டு சாமுவேல் பதினாலாம் அதிகாரம், இப்ப பதினாலு வாங்க, பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
அப்சலோம் ராஜாவின் முகத்தை காணாமலே
ஆ, நல்லா கவனிங்க. ஒரு அப்பாவுடைய ராஜாவுடைய முகத்தை பார்க்கல. ஆ
இரண்டு வருஷம் எருசலேமிலே குடியிருந்தான்.
ஆ ஆ
ஆகையால் அப்சலோம் யோவாபை ராஜாவினிடத்தில் அனுப்பும்படி அழைப்பித்தான்.
ஆ ஆ
அவனோ அவனிடத்திற்கு வரமாட்டேன் என்றான்.
ஆ
இரண்டாம் விசையும் அவன் அழைத்தனுப்பினான்.
ஆ நல்லா கவனிங்க.
அவன் வரமாட்டேன் என்றான்.
அப்பா முதலாளி, பிள்ளைங்க இப்பதான் வராங்க. இப்போ பிள்ளை சொல்றான் யோவாபை வர சொல்லுன்றான், வரமாட்டான். ஏன் சொல்லுங்க? ரெண்டு வருஷம் யாரை பார்க்கல? அப்பாவை பார்க்கல. இவன் யோவா படைத்தலைவன். இவன் தாவீது யோவாபுக்கு சொல்லாம எதுவுமே செய்ய மாட்டாரு. தாவீதுடைய சரீரத்தையும் தாவீதுடைய ராஜாங்கத்தையும் கட்டி காக்கிற ஒரு ஒரு நல்ல போர் சேவகர் யோவா யோவா. இப்ப இந்த யோவான் வரலன்னு சொன்ன உடனே அப்சலோம் அடுத்து வாசிங்க. ஆ
அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து, இதோ என் நிலத்திற்கு அருகே யோவாபின் நிலம் இருக்கிறது.
ஆ ஆ ஆ யார் நிலத்துக்கு அருகே?
அப்சலோம்
அப்சலோம் நிலத்துக்கு அருகே. ஆ ஆ
அதிலே அவனுக்கு வார்கோதுமை விளைந்திருக்கிறது, நீங்கள் போய் அதை தீக்கொளுத்தி போடுங்கள் என்றான்.
ஆ பாத்தீங்களா? முதல் தப்பு, அப்பா கூட இருக்கிற இராணுவ தலைவன் இவன் ராஜாவான அந்த இராணுவ தலைவன் எங்க வர போறான்? உனக்கு வர போறான். அந்த ஒரு யோசனை கூட இல்லாதபடி அவனுடைய ஆசீர்வாதத்தை இவன் கெடுத்து போடுகிறான். யோவாப்பு போய் கேட்கிறான். அடுத்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும். ஆ இருபது முப்பத்தொன்னு. அப்பொழுது யோவாப் ஆ
அப்பொழுது யோவாப் எழுந்திருந்து அப்சலோமிடத்தில் வீட்டிற்குள் போய், என்னுடைய நிலத்தை உம்முடைய வேலைக்காரர் தீக்கொளுத்தி போட்டது என்ன என்று அவனை கேட்டான்.
ஆ ஆமா, அதுக்கு கீழே நீங்க வீட்டில் வாசிச்சு பாருங்க. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு தவறு செய்யும் போது தேவனுடைய பிள்ளைகள், தேவன் ஏன் அவனை சாவுக்கு ஒப்பு கொடுக்கிறார் என்றால் அவனுடைய கேரக்டர் சரி கிடையாது. பின்னாடி ராஜாவாய் வரப்போகிறவன், பின்னாடி ஆசீர்வதிக்கப்பட போகிறவன், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உன் உன் ராஜா பெரியவர், தாவீது ராஜாவை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் தன்னுடைய மகன் முதல் தவறு என்ன செய்கிறான் என்று சொன்னால், விளைந்திருக்கிற கோதுமையை தீ கொளுத்தி போடுகிறான். இது தேவனுடைய சமூகத்தில் அந்த பார்வையில தவறு என்பதை தேவனுடைய பிள்ளைகள் நாம் அறிந்து கொள்ள. சிலர் நினைப்பாங்க, எனக்கு பத்து ரூபா கிடைக்கல, அவன் ஒரு ரூபா கூட என்ன பண்ணக்கூடாது, எனக்கு ரெண்டு கண்ணு போனால் எதிரிக்கு எப்படியோ சொல்லுவாங்களே, நமக்கு அதெல்லாம் தெரியல. ஆமாம், எனக்கு ஒரு கண்ணு போனால் அவனுக்கு ரெண்டும் காலி ஆகணும், அவன் வியாபாரம் பண்ணக்கூடாது. நான் பண்ணல. திருமணத்தை கெடுக்கிறவங்க, குழந்தை ஆசீர்வாதத்தை கெடுக்கிறவங்க, எப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருந்தா வேதம் சொல்லுகிறது அவன் சாவுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறான். அவன் மரத்துல தூக்கி சா அப்படி பண்ண சாக வேண்டிய ஆளே இல்லை அப்சலோம். அது மாத்திரமல்ல, ரெண்டாவதாக அப்சலோமினுடைய காரியம் என்ன என்று சொன்னால், ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம், அதை பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு, எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்தரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காய் போகும்போது அவனை அழைத்து
ஆ ஆ நின்று கொண்டு எவனாகிலும் போகும்போது, நல்லா பாருங்க, ரெண்டாவது அவன் பண்ற மிஸ்டேக்கு, தாவீது ராஜாட்ட வழக்குக்கு போறாங்க. ராஜராஜா யாரு? அவனுடைய அப்பா. இவன் என்ன பண்றான் பாருங்க. ஆ
அவனை அழைத்து நீ எந்த ஊரான் என்று கேட்பான் என்று கேட்பான்.
ஆ நீ எந்த ஊரா கேட்பான்
அவன் உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்ன ஊரான் என்றால், அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியம் விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான்.
என்றான். ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்றான் பத்தில? இவரு தன் பக்கம் என்ன பண்றாரு? ராஜா வாரதுக்கு முன்னாடியே ஜனங்களை என்ன பண்றாரு? தன் பக்கம் இழுத்து கொள்றது. ராஜா கேட்க சொல்லல, ராஜாங்கன்னு தாவீதை விட்டு மாறல, தாவீது தான் தகப்பன். இவன் அந்த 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 வழிக்கு போறதுக்கு முன்னாடி பாருங்க, அடுத்து இன்னும் நிறைய காரியம் சொல்லியிருப்பார். வாசிங்க அடுத்த வசனத்தை. ஆ பின்னும் அப்சலோம் ம் ஆ
ஆ, பின்னும் அப்சலோம் வழக்கு வியாஜ்யம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான்.
ஆ ஆ ஆ என்ன உன்னை தேடி பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, உங்களுக்கு வர்ற ஆசீர்வாதம் அது வரணும்னா தானா வரும். அப்சலோம் போல கேட்காதீங்க. இவன் என்ன சொல்ல, என்னைய ராஜா வச்சா நல்லா இருக்குமா? என்னைய நிறைய நேரத்தில் அப்படிதான் பிரசங்கம் பண்ணாலும் சரி, என்ன பாட்டு பாடுறாரு இந்த இடத்துல, என்ன விட்டா நான் நல்லா பாடுவேன், என்ன இவர் பிரசங்கம் பண்றாரு, இதெல்லாம் விட்டு அந்த வசனத்தை நான் என்ன பண்ணுவேன், கரைச்சி குடிப்பார். உனக்கு அழைப்புன்னு வரல, அவன் பண்ற மிஸ்டேக். தேவனுடைய பிள்ளைகளை காத்துருங்க. அதனாலதான் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறாரு. சரி, அடுத்து இன்னும் ஒரு பெரிய விஷயம் பண்றான் பாருங்க. ஆ அடுத்த வசனம். ம் ஆ
எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான்.
ஆ நீட்டி என்ன செய்வான்?
முத்தம் செய்வான்.
கட்டிப்பிடி வைத்தியம். ராஜா கிட்ட போறவன் இவனுக்கு என்ன? அப்பா அடுத்து எங்க அப்பா தான் என்ன என்ன பண்ண போறாரு, என்னைய தான். ராஜா சொல்லலை, அவர் அமைதியா இருக்காரு. ஏன்னா எந்த பையன் ராஜா வரும் அவருக்கு இன்னும் கத்த தெரிந்து கொள்ளலை. சவுல் இருக்கும்போது தாவீது அபிஷேகம் பண்ணாரு. ஆனா தாவீது இருக்கும்போது கர்த்தர் யாரும் என்ன பண்ணல, அபிஷேகம் பண்ணல. கட்டிப்பிடி வைத்தியம். மூன்றாவது ரெண்டாவது செய்த தவறு, ராஜ்யாங்கத்துக்கு பிரியமில்லாததை செய்தான். கர்த்தர் அவனை சாவுக்கு ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரோ, எந்த காரியம், ஆண்டவர் என்று அடிக்கடி சொல்வார், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும். ஆமென், அல்லேலூயா. நான் அதனால தான் சொல்லுவேன், யார் என்கிட்ட வந்தாலும், ஐயா என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்க அப்படியா சொல்கிறீங்க, சரி பாப், அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அந்த பொண்ணுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன். ஐயா எனக்கு ஒரு ரெண்டு கோடியில் வீடு பாருங்க அப்படியா சொல்கிறீங்க, கண்டிப்பாக பார்க்குறேன் ஐயா, ஜெபம் பண்ணுறேன். என் வேலை வீடு பார்க்குறதும் மாப்பிள்ளை பார்க்குறதும் பொண்ணு பார்க்குறதும் டாக்டர் வேலை செய்கிறது என் வேலை இல்லை. ஐயா இருதயம் வலிச்சுக்கிட்டே இருக்கு ஐயா, என்ன பண்ணனே தெரில, ஜெபம் பண்ணுவோம் ஐயா, அது பண்ணுவோம். எந்த டாக்டர்கிட்ட போனோம், அது என் வேலையே இல்லை. இந்த ஊழியக்காரங்க எதை கர்த்தர் செய்ய சொல்லுகிறாரோ அதை தான் செய்யணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. என்னிடத்துல ஒருவர் சொன்னார், உங்கள் யூடியூப் சேனலில் நல்லா நீங்கள் பிரசங்கிக்கிறீங்க, நான் ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன், அவர் உங்களை மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா ஹாங்காங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார் அப்படின்னாரு. நான் எதுக்கு அங்கெல்லாம் போகணும் அப்படி கேட்டேன். நான் எதுக்கு அங்கெல்லாம் போகணும்? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நல்லா பேசுகிறீங்கல்ல. அம்மா அதான் போகுதில்ல யூடியூப்பில். என்னை எப்போ கத்தர் கொண்டு வராரு அப்போ கொண்டு போகட்டும். அப்போ அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், நீங்கள் அந்த அந்த பெரிய பணக்காரரோடு இணைந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வீட்டுக்கு குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும், அவர் சொன்னார், உண்மையை சொல்கிறேன் நான், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன அழைப்பு? என்னை வெகுவாய் தண்டிக்கிறதை நான் பார்க்கிறேன், தவறு செய்யும் போது கர்த்தர் உணர்த்துவதை பார்க்கிறேன். ஆனால் கர்த்தர் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கல. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் சாவாமல் பிழைத்திருக்கிறேன். ஆமேன். சரி, ரெண்டாவது கட்டிப்பிடி வைத்தியம். முதல்ல என்ன செஞ்சாரு? கோதுமையை எரிச்சார், தப்பு. ரெண்டாவது, மூணாவது என்ன செஞ்சார் பாருங்களேன். பதினைஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்ஸ் ஆ
அப்சலோம் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் வேவுக்காரரை அனுப்பி, நீங்கள் எக்கால தொனியை கேட்கும்போது அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானான் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்லி வைத்திருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன வச்சிருக்கான்? நான் தாங்க அடுத்த ஆளு. ராஜாவே மாத்தல, உனக்கு காலிக்கே கிடையாது, உனக்கு அழைப்பே கிடையாது. சமீபத்தில் ஒரு சகோதரன்ட்ட பேசும்போது சொன்னார், நானும் போய் ஜோம் பண்ண தான் செய்கிறேன், ஒரு ரூபா காணிக்க வர மாட்டேது. காணிக்கைக்காக ஜோம் பண்ற நீ? நான் கேட்டேன், காணிக்கைக்காக ஜோம் பண்ற நீ, உனக்கு எப்படி கொடுப்பாரு? நானும் உங்களை மாதிரி தான் நடத்துறேன், என்னைய மாதிரி நடத்துறேன், எதுக்கு ஜோம் பண்ற? உங்களுக்கு மட்டும் இவ்வளோ கூட்டம் வருது. அடே, நான் ஆத்மா ரட்சிப்புக்காக ஜெபம் பண்றேன். யாரையும் தனிப்பட்ட விதத்தில் போய் சந்திக்கிறதே கிடையாது. யாரும் நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்க எனக்கு கொடுங்கன்னா கேட்கறது கிடையாது. இதெல்லாம் அவருடைய ஜனம். அவர் என்கிட்ட நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணி சொல்ற அப்படி, நானும் இப்படி தான் ஜெபம் பண்றேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேது. எப்படி கிடைக்கும்? நீ கிடைக்கும்னு ஜெபம் பண்ண எப்படி கிடைக்கும்? அவரை சந்தோஷப்படுத்து. இவன் என்ன சொல்றான் பாருங்க, யார் ராஜாவானாரா? அப்சலோம் எப்ரோனிலே ராஜாவானன் என்று சொல்லுங்கள் என்று ஆ சொல்லி வச்சிருந்தேன். அடுத்த வசனம் பாருங்க.
எருசலேமில் இருந்து வரவழைக்கப்பட்ட இருநூறு பேர் அப்சலோமோடைய கூட போனார்கள்.
ஆ ஆ ஆ
அவர்கள் வஞ்சகமின்றி அறியாமையினால் போனார்கள்.
அல்லேலூயா. நான் தான் சொல்லுங்க, நான் தான் அவருக்கு அடுத்து, நான் தான் அவருக்கு அடுத்து, நானும் இயேசுவும் டைரக்டா எல்லாரும் பேசலாம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த மூணு தவறுனால தேவன் அப்சலோம் என்ன பண்ணல? தெரிந்து கொள்ளல, சாவுக்கு ஒப்பு கொடுத்துட்டார். உங்களை பெருமைப்படுத்தாதீங்க.
நீங்க நீங்க அறைகூவல் வேண்டிய வேலையில கர்த்தர் உங்களை ராஜாவாக்கணும்னா அவனை கூப்பிடு. எங்க இருந்தார் தாவீது? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. தாவீதை அழைச்சிட்டு வாங்கப்பா, பந்தி இருக்க மாட்டேன்ட்டார் சாமு சாமுவேல். அவன் தான் ராஜாவாகணும். கர்த்தர் திட்டம் பண்ணினாரு. இவங்க ஆடை மேய்ச்சிட்டு பிடில் வாசிட்டு இருக்கிறாரு. ஏ தாவீது, என்னப்பா உங்க அப்பா உன்னை கூப்பிட்டாருப்பா. எங்க அப்பா என்னையப்பா கூப்பிட்டாரு? ஒண்ணுமே சொல்லல. அடே உங்க வீட்டுல பனிரெண்டு கோத்திரம் வந்து கிடக்குது, இது தீர்க்கதரிசி சாமுவேல் வந்திருக்கிறாரு, பெரிய விருந்து நடக்குப்பா. எங்க அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையாப்பா. உங்க அப்பா உன்கிட்ட சொல்லல, பரம தகப்பனுடைய நேசித்திருக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க அப்பா உன்னை மறந்துட்டாருடா, ஆனா அவர் மறக்கலையே. தாவீது வராரு, ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே ஒரு ஒரு அடப்பைய போட்டுக்கிட்டு வராரு. அங்க பார்த்தா பெரிய கூட்டம். கர்த்தர் சொல்றாரு, வராம இவன் தான். இவங்கெல்லாம் அவனை சூஸ் பண்ணல, அவரு சூஸ் பண்ணிட்டாரு. இவன் தான், இவனா, இவன் தான், இவன் அபிஷேகம் பண்ணுன்றாரு. தாவீதுக்கே ஒன்றும் புரியலைங்க. ஒரு மனுஷனுடைய காலிங் அப்படிதான். தேவன் உன்னை அபிஷேகம் பண்ணா உன் சின்ன வார்த்தை கூட கர்த்தர் உன்னை பெருசா எடுத்து காட்டுவா. அல்லேலூயா. தேவன் உன் கூட இருந்தா சின்ன பிரச்சனை பிரச்சனையாவே தெரியாது, பெரிய பிரச்சனை கூட சின்ன பிரச்சனையா தெரியும். தேவன் இல்லை என்றால் சிறு பிரச்சனை கூட எப்படி தெரியும்? பெரிய பிரச்சனையா தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க. என்னை வெகுவாய் தண்டித்தும் அவன் இறந்து போயிட்டான். அச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒரு பழுது இல்லை. இன்னும் அப்சலோம்கிட்ட நிறைய தவறுகள் இருக்கிறது, நேரம் இல்லை. தாவீதுடைய மறுமனையாட்டி அப்சலோமுக்கு அம்மா முறை வர அத்தனை பேரையும் தப்பு பண்ணான் அந்த அப்சலோம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் ரொம்ப சரியா இருக்க வேண்டும். உங்க முடிந்த அளவு நீங்க கரெக்டா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்களுக்கு தண்டனை வரும், கடன் வரும், வேதனை இருக்கும், வருமானமே இருக்காது. அதெல்லாம் தண்டனை தான். பரவாயில்ல, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனால் நான் என்ன பண்ண மாட்டேன், யாருடைய நிலத்தையும் கெடுக்க மாட்டேன். இவன் ராஜாவே அவளை இவன் சொல்றான், ஏய் எல்லாரும் கூவுங்கடா. என்ன கூவணும்? இவர் தான் ராஜா. ராஜா இது எப்படி ராஜாவாக முடியும்? அபிஷேகம் வந்தால் தான் ராஜா, அனாயிட்டிங் வந்தால் தான் ராஜா, அனாயிட்டிங் வந்தால் தான் பேச முடியும். நம்ம என்ன திறமையிலையா பேசுகிறோம், நம்ம என்ன அறிவுலையா பேசுகிறோம்? எல்லாரும் தான் வேதம் படிக்கிறாங்க அப்படின்னா நல்லா படித்த கிராஜுவேட் படிச்சிருக்கணும். ஆறாம் கிளாஸ்ல அதில் பிரசங்கிக்க முடியாது. அப்போ நான் ஆறாம் கிளாஸ் பிரசங்கிக்கிறேன் என்று சொன்னால் அனாயிட்டிங், அபிஷேகம், மணிக்கணக்காக தேவனோடு உட்கார்ந்து கிடக்கிறோம். இந்த வசனத்தை எடுத்து ஜனங்களுக்கு எப்படி சொல்லணும், எது தப்பு எது ரைட்டு, எந்த தப்பை விடணும் எந்த ரைட்டை எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்வதுக்கு வைத்திருக்கிறார். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனை ராஜாவாய் தெரிந்து கொள்ளாம அவன் சாகிறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவன் அடுத்தவன் நலத்தை தீ கொளுத்துகிறான், ரெண்டாவது கட்டி பிடிச்சி ஏமாத்துறான். ஐயோ என்ன தங்கமான மனுஷங்க, பணம் கொடுக்கிற வரைக்கும் தான். டைரக்டா பேசுறான் பாரு, அவனை நம்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த கூழ கும்பிடு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஓ ஐயோ நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நான் கண்டுபிடிச்சிடும். ஐயோ இந்த ஆடு என்னத்தை பிடிக்கிட்டு போக போகுது எனக்கு.
என்கிட்ட பேசவே மாட்டான், வெட்டுக்கு நேராக நிற்பான் பாருங்க, அவனை நம்பிடுவேன் நான். இவன்கிட்ட நான் ஒன்றும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க அப்படி நிற்பான், அவன்கிட்ட நம்பிடலாம். இந்த கூழ கும்பிடு போடுவாங்க பாருங்க, அதுதான் அந்த யார் செஞ்சது? அப்சலோம். மூணாவது மூணாவது என்னது சொல்லிடுங்க, நான் தான் அடுத்தது, நான் தான் அண்ணனுக்கு, நான் தான் அக்காவுக்கு, நீ கத்தருக்கு அடுத்து கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒப்பு கொடுத்துட்டார். எப்படியெல்லாம் ஜெபிக்கும்படி எழுந்து நிற்போம்.